மருத்துவ படிப்பு படித்த பிரபல பிரம்மாண்ட இயக்குனரின் மகளாகிய அதிதி சங்கரின் தமிழ் திரைப்படமான விருமன் திரைப்படத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு அறிமுகமானார். சென்னையில் பிறந்து வளர்ந்த இவர் இயக்குனர் மற்றும் தயாரிப்பாளர் சங்கரின் இரண்டாவது மகள் என்பது உங்களுக்கு தெரிந்திருக்கும். நடிகை aditi shankar மிகச்சிறந்த நடிகையாக இருப்பதோடு மட்டுமல்லாமல் பின்னணி பாடகியாகவும் திகழ்கிறார். ஆரம்பத்தில் தெலுங்கில் ரோமியோ ஜூலியட் பாடலுக்காக அதிதி பின்னணி பாடகியாக அறிமுகமானார். இதனை அடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு இயக்குனர் முத்தையா இவரை விருமன் படத்தில் நடிக்க கேட்டுக்கொண்டதை அடுத்து இந்த படத்தில் நடிகர் கார்த்தியோடு இணைந்து நடித்ததோடு மட்டுமல்லாமல் மதுர வீரன் சாமி என்ற பாடலையும் பாடி அசத்தினார். முதல் படத்திலேயே மாசான நடிப்பை வெளிப்படுத்திய இவருக்கு அடுத்ததாக இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் மடோனா அஸ்வின் இயக்கத்தில் சிவகார்த்திகேயனோடு சேர்ந்து மாவீரன் படத்தில் நடிக்கும் கூடிய வாய்ப்பு கிடைத்தது. இந்த படத்தில் கதாநாயகியாக நடித்த இவர் வண்ணாரப்பேட்டையில் ஒரு வவ்வாலு பாடலையும் பாடியிருந்தார். தற்போது விஷ்ணுவர்தன் இயக்கத்தில் அதர்வாவின் சகோதரருக்கு ஜோடியாக படத்தில் நடிக்க ஒப்பந்தமாக இருக்கும் இவர் சமூக வலைத்தளங்களில் படுபிஸியாக இருக்கக்கூடியவர். இந்த வகையில் தற்போது இவர் வெளியிட்டிருக்கக்கூடிய புகைப்படத்தை பார்த்த ரசிகர்கள் அனைவரும் வாயை பிளந்து விட்டார்கள். இதற்கு காரணம் aditi shankar முதன் முதலாக நீச்சல் உடையில் தரிசனம் தந்திருக்கிறார். இவர் புகைப்படத்தை தொடர்ந்து பார்த்து வரும் ரசிகர்கள் அனைவரும் இந்த உடையில் இவர் பார்ப்பதற்கு நேர்த்தியாக இருப்பதாக சொல்லி வருகிறார்கள். திரைப்பட வாய்ப்புகள் எதுவும் இல்லாமல் திணறிக் கொண்டிருக்கும் பிரபல இயக்குனரின் மகளும் நடிகையுமான aditi shankar வெப்சீரிஸ் பக்கம் தன்னுடைய கவனத்தை செலுத்த தொடங்கியிருக்கிறார். இவர் நடிப்பில் வெளியான விருமன் திரைப்படம் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றுக் கொடுத்தது. அதனைத் தொடர்ந்து சிவகார்த்திகேயன் நடிப்பில் மாவீரன் படத்திலும் இவருக்கு ஒரு நல்ல பெயர் கிடைத்தது. தொடர்ந்து பட வாய்ப்புகள் இல்லாமல் திண்டாடி வரும் aditi shankar வெப்சீரிஸ் பக்கம் திரும்பி தன்னுடைய கவனத்தை திருப்பியுள்ளார். இந்நிலையில் தமிழ், தெலுங்கு, மலையாளம் என மூன்று மொழிகளில் உருவாக உள்ள வெப்சீரிஸ் ஒன்றில் நடிக்க ஒப்பந்தமாகி இருக்கிறார். இந்த சீரியஸில் நீச்சல் உடையில் தோன்றும் காட்சிகள் சில இருக்குவதாகவும் இதற்கு சம்மதம் தெரிவிக்கிறார் என்று தகவல்களும் வெளியாகியுள்ளன. இதனையடுத்து இந்த விஷயம் தற்போது இணையத்தில் படு வைரலாகி பரவி வருவதோடு மட்டுமல்லாமல் ரசிகர்கள் மத்தியில் பேசும் பொருளாக உள்ளது. இவ்வளோ பெரிய சங்கரின் மகள் இவர் ஒரு பணத்திற்காக இந்த மாதிரியான சீன்கள் நடிக்கிறது என்ன ஒரு விஷயம் என்று அவரவர்களும் தங்களுக்கு வாய்க்கு வந்தபடி பேசுகிறார்கள். ஆனால் அதிதியோ, இது என்னுடைய வேலை, இது என்னுடைய நடிப்புனால் இந்த கேரக்டருக்கு தேவைப்பட்டால் அதை நடித்துதானே ஆக வேண்டும் என்று கூறியிருக்கிறார். இவரை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு போங்க.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.